ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஃப்ரீ ஃபயர் கேம் ப்ளே பார்க்க போகிறோம். அதில் எப்படி ஹெட்ஷாட் போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ வந்து நம்ம பிஆர் ரேங்க் போகிறோம். ஸோ நம்ம சோலோவாக போய் என்னடா அது, ஐயோ ஐயோ ஹானர் ஸ்கோர் எயிட்டி சிக்ஸ் தாங்க இருக்குது. ஆனால் எனக்கு டவுட்டு, நைன்ட்டி கீழே இருந்தால் பிஆர் ரேங்க் விளாட முடியாது தானுங்க, எப்படி விளாட்றோம்? சரி, எப்படியோ ஒன்று மாட்டிக்கிச்சு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ head percentage? Twenty eight point eight percentage. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் நம்ம முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கேம் ப்ளேயில் பார்க்கும்போது நான் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டே செத்தாலும் நான் உங்களுக்கு காட்ட முடியும் எவ்வளோ இருக்குன்னு நெக்ஸ்ட் மேட்ச்சில். சரி, இப்போ வந்து வந்து ட்ரிமெட்ரியாக அந்த கேரக்டரோட பவர் நம்ம போட்டு, இது எவனோ ஒருத்தர் டைமண்ட் இருக்குது போட்டிருக்காங்க, நம்ம போய் எடுத்துடலாங்க ஃபாஸ்ட்டாக போய். இது ஓப்பன் லாக்கடா, என்னாச்சு என்னாச்சு, ஓப்பன் கொடு ஓப்பன் கொடு. ஐயோ போச்சுங்க, எவனோ ஒருத்தன் எடுத்துட்டாங்க ஃபஸ்ட்டே. நம்ம அங்கக்குள்ளேயே நின்றுருக்கோங்க. சோல்ட் அவுட் பார்த்தீங்களா, எவனோ ஒருத்தன் எடுத்துட்டான். அந்த மேலே கிடக்கு பார்த்தீங்களா மஞ்சள் கலரில் அவனோட டேகு, அதுதான். இப்போ என்கிட்டயும் ஒரு ரெண்டு மூணு டேக் இருக்குங்க. அதில் வந்து ஹெட் ஹண்ட்ரட் அப்படின்னா தலையை வேட்டையாடுறவன், அந்த மாதிரி ஒரு டேக் வச்சிருக்கு, டேக் கொடுத்துருக்காங்க ஃப்ரீ ஃபயர்லேருந்தே எனக்கு. அது உங்களுக்கும் வரலாம். எப்படின்னா நீங்கள் நிறையா ஹெட்ஷாட்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கே தருவாங்க அந்த டேகு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அந்த நான் அந்த ஈகிள் பெட்டு தான் வச்சுருக்கேன், டைமண்ட்ஸ் கொடுத்து வாங்கினேன். அந்த ஈகிள் பெட்டை வந்து வச்சோம்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு இந்த ரெட் கலரில் வருது பார்த்தீங்களா நம்ம கீழே இறங்கும்போது, அது வந்து அந்த பெட்டோட சக்தி தான் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. சரி, இப்போ இறங்கியாச்சு. எவனும் நம்மளுக்கு போடாமல் இருந்தால் சரி தான் ஃப்ரெண்ட்ஸ். யூஎம்பி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் எடுத்தோடனே இவ்வளோ கன்று கிடச்சா தப்பாக இருக்கே, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குங்க. அங்கே பார்த்தீங்களா ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. இங்கேருந்து போகிறோம் பாருங்க, மாட்ட மாட்டேன்றாங்க மாட்ட மாட்டேன்றான். சரி, இந்த இடத்துல அந்த ஃப்ரீயாக கிடைக்கும். ஆ பார்த்தீங்களா, இவனுக்காக நம்ம இங்கே இருக்கணுமா? ஒரு பாட்டு பயலுக்காக நம்ம இங்கே இருக்கணுமா? நம்ம ஆல்ரெடி ரெண்டு டைம் ஹீரோய்க்கு போயிருக்கோம் பிஆர் ரேங்க்கில். இந்த பாட்டு பயலுக்காக நம்ம நிற்கணுமா? வேணாம், நம்ம ஓடிடுவோம். ஓடினா அவனுக்கு பயந்தில்லை, நம்ம அந்த பாட்டை போடக்கூடாது, பாவம் அவன்லாம். அவன் எப்பயோ போட்டோன்னு வச்சுக்கோங்க, கைனாக்காரன், ஏய் எவன்டா அவன் போடுறது. சரி, கைனாக்காரனுக்கு ரொம்ப லாஸ் ஆகி போயிடும். அவன் டிப்ரெஷனில் உள்ளாகி ஃப்ரீ ஃபயர் டெலிட் பண்ணிட்டானா அப்புறம் கைனாக்காரனுக்கு எங்கேருந்து காசு வரும்? அப்புறம் கம்பெனியை எடுத்து மூட்டு கடன் வாங்கிட்டு தூக்கு மாட்டி செத்துருவான். இதை வந்து யாரும் மென்ஷன் பண்ணாதீங்க.
ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து ரிப்பேர் கிட்டு ரிப்பேர் கிட்டு நம்ம எப்படியும் சாப்பிடல அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஒருத்தன் போடுறாங்க போடுறாங்க போடு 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 பத்தே போடு. அப்புறம் நம்மக்கிட்ட இது இருக்கிறதுனால நம்ம தப்பிச்சோங்க. இந்த டிட்டர்மைனா சி என்ன கேரக்டர் நேம் தெரில. சரி, இப்போ வந்து உயிர் வந்துருச்சு. திரும்பவும் நம்ம மெடிக்கெட் ஃபுல்லாக சுற்றிக்கலாம். எத்தனை மெடிக்கெட் இருக்குது? ஒரு மெடிக்கெட் தானா? பாவிகளா. சரி, நம்மளுக்கு ஹெல்த் ஏற்றுற ஒரு கேரக்டர் வச்சுட்டு வந்திருக்கோம். அதனால் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்கிட்ட இப்போ இப்போதைக்கு எல்லா கேரக்டரும் இருக்கிறதுனால ஐயா ப்ரோ பிளேயர் you know. சரி, பார்த்தீங்களா லுக்கே பயங்கரமாக இருக்குல்ல? ஆமாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக விளாண்டுருக்கேங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஜஸ்ட் ரெண்டு இயர்ஸ் தான். ஐயோ ம் பேசிட்டு போட்டானுங்க. பேசுறதுல கவனம் செலுத்துறாங்கன்னா இங்கே போட்டுறாங்க. சரி, ப்ளே அகைன் கொடுத்துருவோம். சரி, திரும்பவும் வருவோம். அப்போ எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம இது வரைக்கும் யாரும் ஹெட்ஷாட் போடலன்னு நினைக்கிறேன். ஒரு கில் எடுத்துருக்கோம், ஒரே ஒரு கில் எடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை ஒரு கில் கூட எடுக்கலங்க. சரி, ஹெட்ஷாட் பர்சன்டேஜ் ஏறி இருக்கான்னு பார்த்துடலாம். சரி, ஆ எவ்வளோ ஏறி இருக்குது? குறைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் எயிட்டில் இருந்தது ரொம்பவே குறைஞ்சிருக்கு. சரி, அந்த ரவுண்டில் நம்ம ஏற்றி காட்டுறோம். என்ன பண்ணுறோம்? ஏற்றி காட்டுறோம். இந்த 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 அக்கா அந்த கன்னில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதுவும் இந்த ஸ்கின் வச்சதுனால ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த ஸ்கின் எனக்கு பர்மனெண்ட்டாக கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னு தெரில. லக்கி ராயலில் சும்மா சுற்றி விட்டேன், கிடச்சிச்சு. சரி, லக்கி ராயல் இல்லை, சாரி, வெப்பன் ராயல். இந்த இந்த கன்னில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது. எப்படின்னா நம்ம ஹெட்செட் போட்டு ஹெட்டில் மட்டும் புல்லட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த கன் லெவல் ஒன்று போயிடும். ஆட்டோமேட்டிக்காக இல்லை, நம்ம ஒரு பட்டனை டச் பண்ணணும். அந்த பேக் அப்பேரோவை டச் பண்ணால் போயிடும். சரி, இப்போ ஃப்ளைட் ஓப்பன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்ரா இந்த மேப்பே எனக்கு பிடிக்காது. மேப் சுத்தமாக எனக்கு பிடிக்காது. பர்முடா தான் நம்மளுக்கு எப்போ இருந்தாலும். இது பார்த்தீங்களா சைடில் இந்த ஜெக் ஜிட்டா நிறுத்தி சே படிக்கங்களாட்டி போச்சு. பார்த்தீங்களா அந்த இது இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரெட் கலரில் வருது பார்த்தீங்களா. அதில் கூட அந்த பேர்ட் சிம்பிள் இருந்துச்சு. இந்த பெட்டு நம்மளுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. சரி, இப்போதைக்கு என்கிட்ட எல்லா கேரக்டரு எல்லா பெட்ஸும் இருக்கிறதுனால நம்ம ப்ரோ பிளேயர் தான். ரெண்டாவது நம்ம டூ இயர்ஸ் விளாட்றோம். சரி, இந்த இடத்துல நல்ல கன்னாக கிடச்சா நல்லாயிருக்கும். ரெண்டு பேர் இறங்குனாங்க. அந்த அங்கே நாங்கள் தான் ரெண்டு பேர் இறங்குனானுங்க. அப்புறம் அவங்கள போட்டுடலாம். போட்டுடலான்னா ஹிட்டில் போட போகிறோம். ரெண்டு புல் மூணு அஞ்சு புல்லட்குள்ளார அவங்களை சாவடிக்க போகிறோம் ரெண்டு பேரை. இதுதான் நம்ம டாஸ்க் இப்போதைக்கு. சரி, அங்கேக்குள்ளே வந்துட்டாங்களா பார்த்தீங்களா? போடு போடு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒன் ஃபார்ட்டி டூ. ஐயா ஒன் ஃபார்ட்டி டூ ஃபோர் பார்த்தீங்களா? ஒன் நைன்ட்டி பார்த்தீங்களா? டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பார்த்தீங்களா? இதுதான் என்னோடய ஹெட்ஷாட் ட்ரிக்கு. நீங்கள் ஸ்லோ மோஷனில் சி நீங்கள் ஒரு நிமிஷம் பேக்வேர்ட்ஸ் போயிட்டு போய் வேணால் பாருங்கள் நான் எப்படி ட்ராக் பண்ணேன்னு.
நான் அந்த இடத்துல க்ளோவால் போட்டுக்கிறேன், ஏன்னா அந்த இடத்துல enemy இருக்கான். அவன் இவனை போடுற சாக்கில் தான் நம்ம அவனை போட்டோம். அது நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. சரி, நம்மளுக்கு தேவை எக்ஸ்எம்பி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எக்ஸ்எம்பி அப்புறமா அந்த என்ன கன்று தெரிலங்க, முன்னாடிலாம் அந்த கன்று பேர் தெரியும், மறந்துட்டேங்க. சரி, இந்த இடத்துல ரிப்பேர் கிட் இருக்குது. ஓகே, உங்களுக்கு பெஸ்ட்டு பெஸ்ட்டு கேரக்டர்னால் உங்களுக்கு இந்த இது மீன் தாங்க. பார்த்தீங்க, இவனுக்கு ஹெட்டு போக மாட்டேங்குங்க. பார்த்தீங்களா, ஹெட்டு வந்துருச்சு. கிட்டத்தட்ட நம்மளுக்கு மூணு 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 பேரை சாவடிச்சிருக்கோம், மூணு பேர் கில் பண்ணியிருக்கோம். அந்த மூணு பேருக்குமே நம்ம ஹெட் ஷாட்டில் தான் கில் பண்ணோம். அது முன்னாடி நம்ம வந்து கீழே அடிச்சு பாடியில் அடித்தாலும் பாடி ஷாட் அடித்தாலும் லாஸ்ட்டாக நம்ம ஹெட்டில் தான் அடிச்சிருப்போம். எல்லாமே ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருந்திருக்கும். சரி, ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்துருக்கோம். பார்த்தீங்களா, ஸ்கின்னெல்லாம் பயங்கரமாக இருக்கா? எல்லாமே பர்மனெண்ட் ஸ்கின்னுங்க. சரி, உங்கள் சப்போர்ட் இருந்தால் குறிப்பிட்ட டைம்குள்ளார இந்த வீடியோ வந்து ஒரு ஒன் கே வியூஸ் போச்சுன்னா கூட போதும், நான் கிவ்அவே விடலான்னு இருக்கேன். கிவ்வே வேணாம் எப்படின்னா, ஃபஸ்ட்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணுறவங்க, ஐ மீன் ஃபஸ்ட்டு மூணு பேர் நான் போடுற வீடியோஸ் ஒரு அஞ்சு வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தாங்கன்னா, அஞ்சு வீடியோஸ் ஃபஸ்ட்டு சாரி ஃபஸ்ட்டு மூணு பேரில் ஃபஸ்ட்டு அஞ்சு பேர் முழுசாக பார்த்தாங்கன்னா நான் போடுற வீடியோஸ் அப்புறம் கமெண்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அஞ்சு பேர் கமெண்ட் பண்ணணும். இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் கிவ்அவே விடலான்னு இருக்கேன், மறக்காமல் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் தனியாக ஒரு கிவ்அவே விடலான்னு இருக்கேன், மறக்காமல் பண்ணுங்கள். சரி, இந்த இடத்துல ஒரு பாட் enemy இருக்கான், போட்டாச்சு. போட்டு பாயிண்ட்டு குதிச்சிட்டான் பார்த்தீங்களா. நான் வேறு இந்த கேரக்டரோட பவரை யூஸ் யூஸ் பண்ண மறந்துட்டேன். சி யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டேன். வரோம் பாருங்க பாட் பாட் பார்த்தீங்களா, ரெண்டு புல்லட்லேயே ஆள் காலி. இங்கே ஒரு க்ளோவால் போட்டுக்கலாம். ஏ போடுறான் பார்த்தீங்களா, போடுறான் பார்த்தீங்களா, காலின்னு நினைக்கிறேன். ஆமாங்க காலி. சோப்பா எத்தனை தடவைடா போடுவீங்க. அப்புறமா உங்களுக்கு இன்னொரு ட்ரிக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி மேட்ச் இருந்துகிட்டே நீங்கள் ப்ளே ப்ளே அகெயின் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்தீங்கன்னா நீங்கள் தோற்றா கூட உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகாது பாயிண்ட்ஸ். அந்த அது என்ன சரி என்னமோ ஒரு பாயிண்ட்ஸ், அந்த எல்லோ கலர் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகாது. இதுதான் என்னோட நான் கண்டுபிடிச்ச ட்ரிக்கு. இது உங்களுக்கு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பாருங்கள். இப்போ எவ்வளோ head shot thirty one point six சொன்னாங்க. நம்ம ஹெட் ஷாட் கிங்குங்க. பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு தெரியும் எல்லா புல்லட்டும் ஒன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி விழுவும். இது உங்களுக்கு நான் ஜஸ்ட் பண்ணி தான் காட்டுறேன் எப்படி ட்ராக் பண்ணணுன்னு. பார்த்தீங்களா, நான் எப்படி ஸ்ட்ரைட் ட்ராக் தான் பண்ணுறேன். நீங்கள் யூடியூப்பில் சில இடத்துல பார்ப்பீங்க, சி ட்ராக்குன்னு சொல்லுவான் ஒருத்தன், ஒருத்தன் எஸ் ட்ராக்குன்னு சொல்லுவான், ஒருத்தன் வி ட்ராக்குன்னு சொல்லுவான். அதெல்லாம் நீங்கள் யூஸே பண்ணாங்க. ஒன்லி ஸ்ட்ரைட் ட்ராக் அதுவே போதுங்க உங்களுக்கு.
ஈஸியாக ஹெட்ஷாட் அடிச்சிடலாம். இதான் உங்களுக்கு ட்ரை ஆகுதான்னு பாருங்கள். இது நான் கண்டுபிடிச்ச ட்ரிக்கு, ஸ்ட்ரைட் ட்ராக்கு. நான் கண்டுபிடிச்சதுன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே கண்டுபிடிச்சது தான். எனக்கு ஒர்க் ஆச்சு. இதுவும் நான் யூடியூப்லலாம் பார்க்கல, இது எப்படி வந்துச்சுன்னே தெரில. நானே ஒரு நாள் இந்த கேம் டெவலப் பண்ணும்போது சும்மா மேலே தூக்குனேன், வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ திருப்பி வந்தீங்கன்னா தெரியும் அந்த பெட்டோட சிம்பிள் அந்த என்னது எஜெக்டில் இருக்குது. சரி, நம்ம ஸ்கேட் போர்டால் சர்ருன்னு இறங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி போகிறான்னு ஷார்ப்பாக. சரி, நிறைய பேர் இங்கே தான் இருக்காங்க, நிறைய பேர் செத்துருவானுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்புறம் அங்கேருந்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வணக்கடா மாப்பிள்ளை அப்படின்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு. நம்ம நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே ஒருத்தன் இறங்குறான், அவனை போடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, போட்டுடலாம் வாங்க. நம்மளுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு கன் எடுத்துக்கலாம், இப்போ மேலே போய்க்கலாம். வேணாம் வேணாம், அங்கே நிற்பான் அவன். சரி, இப்போ மேலே போய்க்கலாம். இப்போ தான் கீழே இறங்குவான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவன் ஓடுறது. பார்த்தீங்கன்னா சவுண்ட் கேட்குதா? அவன் ஓடுறது பார்த்தீங்களா? குதிக்கிறது பார்த்தீங்களா? பாட்டு உட்காடுறான் பார்த்தீங்களா? நம்ம ஜஸ்ட் மினி யூசி வச்சு அவன் கதையை முடிச்சாச்சு. இது நம்மளுக்கு தப்பு தான், ஏன்னா அவன் கையில் தான் சண்டை போட்டான், நம்மளுக்கு கையில் தான் போட்டிருக்கணும். கேம்ஸ் எல்லாம் ரூல்ஸ் இல்லை. இப்போ பார்த்தீங்களாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. அங்கேருந்து ஒருத்தன் எய்ம் பண்ணான், ஒரு செகண்டில் நம்ம வந்து தப்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்பி கேரக்டர் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவே ஹெச்பி ஏற்றி விடுது. இந்த மாதிரிலாம் ரியல் இருந்தால் வச்சுக்கோங்களேன், ஆனால் பணக்காரன் ஆயிடுவோம்ல, ஃப்ரீயாக மணி கொடுக்குற ஆள் வந்தா அதெல்லாம் நடக்காது. சரி, இந்த இடத்துல ஒருத்தன் போகிற மாதிரியா இருக்குங்க, ஒருத்தன் போகிற மாதிரியா இருக்குது. பார்த்தீங்களா இந்த கன்னுக்கு ஸ்கின்னு, இதெல்லாம் ஓன் ஸ்கின் தான், எல்லாமே டாப் அப் தான். அதனால தான் சொல்கிறேன், நான் சொன்ன டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிவ்வே வரும். சரி, இந்த இடத்துல வெளியே போயிடலாம். ஐயோ, ஒருத்தன் உள்ளே போனால் தானே, உள்ளே போனாங்க உள்ளே போனாங்க பார்த்தேங்க. இங்கே தான் வந்தான் ஒருத்தன், நல்லா ஞாபகம் இருக்குது, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆளை காணல, இங்கே தான் பார்த்தேன், இங்கே தான் பார்த்தேன். சரி, இவன் சகவாசம் எதுக்கு, நம்ம ஓடிடுவோம். இருங்க, ஒரு செட் பார்த்துக்கலாம். ஏன்னா அங்கே இருந்துட்டு நம்மளே போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் போயிடும். அவன் போகிறான் பார்த்தீங்களா? ச்சே, அவன் தூரமாக இருக்கிறதுனால தாங்க ஸ்கோப் போட்ட டைம் இல்லை. சரி, நம்ம ஜோன் வரும் பார்த்தீங்களா, அங்கே சைடில் ஒருத்தவன் அடிக்கிறான், அவனுக்கு நம்ம போட்டுடலாம். போட் சே, மிஸ் ஆயிடுச்சுங்க. அவன் கொஞ்சம் கிட்ட இருந்தானா கண்டிப்பாக ஹெட்டில் தான் விழுந்திருக்கும். நான் எல்லாமே ஸ்ட்ரைட் ட்ராக் தான். ஒருத்தன் மா மரத்தில் ஓடிட்டாங்க, மரத்தில். டேய் அரே பாய், கம்மியர் பாய், உங்கள் லாங்குவேஜ்லேயே ஒன்று போடுறேன் பாய். இங்கே மினி யூஸ்லேயே ஒன்று வர்றேன். Mini use the best இன்னும் ஊக்காங்க போட்டால் ஐயோ, டிட்டர்மினை வேஸ்ட் பண்ணிட்டாங்க உனக்கு. போய் சி, டிட்டர்மின் என்ன கேரக்டர் நேம் முடியாது, வாயிலே வர மாட்டேங்குது. இங்கிலீஷ் படித்து போச்சு, டிட்டர்மைனஸே வாயில் வருது.
சரி ஓகே, நம்ம ஓடுறோம். எப்படி ஓடுறோம்? ஓடு ஓடுன்னு ஓடுறோம். திரும்பி பார்த்தா கூட நம்ம ஓடுறோம். எவனோ ஒருத்தன் இருக்காங்க, சத்தம் கேட்குது. அப்புறம் வந்து ரேஞ்சு மாற்றிக்கலாம். எவனோ ஒருத்தன் இருக்கான், நம்மளும் சத்தம் போட்டு அவனை வர வைப்போம். சத்தம் போட்டு வர வச்சு துரோகம் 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 பண்ணி விட்ருவோம். சரி, இப்போ வந்து இந்த காயின் எப்படி ஏற்ற பார்த்தீங்களா, அதுதான் ஸ்டைல். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து லெவல் த்ரீ பேக் எடுத்தாச்சு. ஆனால் அதில் காட்டாது, அந்த மாதிரி செட்டிங்ஸ் இருக்குது. ஓகே, நான் ஏன் ரோபோட் மாதிரி பேசுகிறேன்? இதை நான் பேசணும், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் புரியணும்ல. சரி ஓகே, எல்லாம் வெஸ்ட்டுக்கு வேஸ்ட்டுக்கு என்ன தாங்க இருக்குது. ஒருத்தன் போகிறான் பார்த்தீங்களா, இங்கேருந்து எய்ம் பண்ண முடியல. எனக்கு ஒரு டவுட்டு, இந்த G twenty சிக்ஸில் ரேஞ்சுனா என்ன? அந்த ஆஸ்ட்ரலாக ஆசோலட் சி ஒழுங்கா படிக்க முடியல, அப்படின்னா என்ன அப்படின்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள். மூணு தடவை சொல்லியாச்சு, கோர்ட்டு சொல்கிற மாதிரி. சரி, மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த இடத்துல எவ்வளோ ஒருத்தி இருக்கா, ஒருத்தி. இந்த ஒருத்தி யார்? இந்த அங்கேருந்து வரா பாருங்க, தெரியுதா? ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர்றா பாருங்க. அவளை கவனிச்சு நம்ம பின்னாடி இருந்து கவனத்தை விட்டு ஓப்பன் ஆயிடுச்சுங்க, ஓப்பன் ஆயிடுச்சுங்க. நான் வேறு அந்த க்ளோவாலுக்கு லைஃப் ஏற்றுறது கூட நான் அந்த கேரக்டர் கூட நான் வச்சுட்டு வரல, அந்த பவர் கூட. ஏய் பார்த்தீங்களா, அந்த குரோனோவோட ஷீல்டு கொடுத்துருந்தாங்க, நான் அப்போ தான் போட்டேன். எப்படிங்க இதெல்லாம் நடக்குது? இதில் பற்றி உங்களுக்கு வரா பாருங்க, சொன்னேண்ணா. ஐயோ ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, ஐயோ செத்துட்டோங்க. ஆ போட்டாச்சு, இந்த கேரக்டரோட ஃபேரை போட்டாச்சு. லூஸு வரா வரா கவனிக்கலாங்க. லூஸு வாங்கிக்க, லூஸு லூஸு. நான் கூட செத்துருவேன்னு நினச்சேன். கடைசி நேரத்தில் மாசுங்க இது. எப்படி நம்ம மாசு என்ட்ரி கொடுத்தோமா, அவளே ஷாக்காயிருப்பா. லைக்கு போட மாட்டேன்றா பாருங்க, அவ்வளோ காண்டிய மேலே. இவ அந்த பக்கம் சுட்டுட்டு இருந்தா யாரோ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இல்லை லூசு மாதிரி சுட்டாலும் சுட்டிருப்பா, ஏன்னா அவள் அந்த மாதிரி கேரக்டர். சரி, ஐயோ க்ளோவால் ஒருத்தன் உடைக்கிறான். க்ளோவால் அதுவாக உடையுதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வீணாக யார் மேலேயும் பழி போடக்கூடாது. சரி, இந்த இடத்துல நம்மளுக்கு தேவை வேண்டியதெல்லாம் எடுத்தாச்சு. மயான பூமியாக இருக்கே, எப்பவுமே கடை கடை டு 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 அப்படி சத்தம்லாம் வந்துகிட்டே இருக்குமே, சுடுற சத்தம். ஒரு சத்தமும் வரலைங்க. நான் உங்களுக்கு வாய்ஸ் கட் பண்ணனால, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் கன் கட் பண்ணதுனால உங்களுக்கு கேட்கலான்னு நினை கேட்காதுன்னு கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
அப்பா எக்ஸ்எம்பி எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். இவங்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்குங்க. எப்படி நான் கிஸ் பண்ணுறதெல்லாம் நடக்குது? எப்படி எப்படி எப்படி? ஏன்னா நம்ம ஃப்ரீ ஃபயர் நானி ஆயிட்டாச்சு. ஓகே, நம்ம இப்போ கிளம்பலாம். முதல்ல அந்த கத்தியை பொண்ணுங்க, இதோட போர்ஷன் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்களேன், ஒரு மாதிரி முன்னாடி தலையை வச்சுட்டு ஓடுறான், அது பிடிக்கவே மாட்டேங்குது. கத்தியை முதல்ல மாற்றணும். கட்டானா, சாரி கட்டானா முதல்ல மாற்றணும். மாற்றியாச்சு. சரி, இந்த இடத்துல வடிகட்டி மடி. ஐயோ, பேக் ஃபுல்லாகிடுச்சு. லெவல் த்ரீ பேக் தானே அர்த்தம், அது எப்படி ஃபுல்லாச்சு? அவ்வளோ எடுத்துருக்கோம். சரி, இதில் இருக்கிற இந்த இன்ஹேலர் மட்டும் எடுத்துக்கலாம். சரி, முதல்ல ஸோ இப்போ நம்ம வந்து ஆக்ஷனில் இருக்கிறோம். ஒருத்தங்கன்னு நம்மளை எய்ம் பண்ணிட்டு இருக்கிறான். சரி, நம்ம ஓடலாம். ஐயோ, க்ளோவால் வேறு போட முடியல, கருமூச்சது க்ளோவால் போட்டு போட்டு க்ளோவால் போட்டு க்ளோவால் போட்டு க்ளோ ஐயோ போடுறாங்க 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 தப்பிச்சாச்சுங்க. ஐயோ இந்த சைடு வேறு ஓடியுது. ஐயோ இந்த சைடு வேறு ஓடியுது. ஐயோ இந்த சைடு வேறு. சீ, நான் ஏன் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்? ஆ போடு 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 போடு. ஐயோ நம்மளுக்கு குறையுது நம்மளுக்கு குறையுது. ஆ நம்ம ஜெயிச்சிடலாங்க. என்னங்க பயங்கரமாக டஃப் கொடுக்குறான். காமெடி பீஸோ இவ்வளோ காமெடியாக விளாட்றான். ஏய் லூஸு, ஒழுங்காக நில்ற ஒரு இடத்துல. க்ளோவாலுக்குன்னா கண்ணு பண்ணி க்ளோவால் போடுவியா? க்ளோவாலிக்கு அசிங்கண்டா அவங்ககிட்ட இருக்கிறது. போடு போடு போடு. காமெடியாக இருக்குங்க இவங்க கூட விளாட்றது. செம்ம காம்படிட்டிவ் தான், கொஞ்சம் காமெடி பண்ணுறான். போடு போடு போடு. ஓடி ஓடி ஒழிஞ்சிக்கிறாங்க பார்த்தீங்களா? சுற்றியும் போட்டுக்கிட்டான். இவனுக்காகவே நம்ம வெயிட் பண்ணோம். நம்ம எவ்வளோ அலைய வச்சிட்டான். மாட்டு நீ மாட்டுனடா, வெளியே வாடா. டி நீ கிரைனர்லாம் போடுறேன்டா, நீ வெளியே வாடா. கிரைனர்டு திருப்பி வாங்கிக்க, இதை வாங்கிக்க. நம்ம நிறைய மேலே இழுத்துறோம்னு நினைக்கிறேன். ஐயோ நம்ம நிறைய மேலே இழுத்துறோம். நீ வெளியே வாடா டேய் சக்கரவர்த்தி, நீ வெளியே வாடா. நீ சக்கரை அரைக்கிற மாதிரி அரைச்சி விட்றேன்டா. வாடாடி தக்காளி. என்ன பண்ணுறான்? சுட்டுட்ருக்கிறான். நம்ம இந்த சைடுக்கு வந்து இந்த சைடு க்ளோவால் சுடுறான். இந்த சைடு வந்தால் இந்த சைடு க்ளோவால் சுடுறாங்க. லூஸு போடு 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 போடு. இவன் நீ நீ எனக்கு தான்டா போ சொன்னேன் நாங்கள். இவன் நம்ம கையில் தான் சாவு. பாவம் பைய, இத்தனை நேரம் மடிக்கிட்டு போடுறதெல்லாம் வேஸ்ட்டு. கம்மு நான் பேசுறது இந்த எப்பா அவன்கிட்ட போடுறாங்க. டெலிபோர்ட் ஆகி போடுறோம். கரெக்டாக வந்துச்சுங்க பாருங்கள். டெலிபோர்ட்டு செம்மங்க. டெலிபோர்ட் ஆகிடுவோம். கரெக்டாக வந்துச்சுங்க டெலிபோர்ட்டு. இல்லாட்டி நம்ம அங்கேயே காலி. அங்கே தான் போகிறாங்க பாருங்க, போகிறாங்க பார்த்தீங்களா? அதுங்காட்டி போயிட்டாங்க. அவசரப்பட்ட நாய். சரி, இப்போது மெடிக்கிட்டு போட்டுட்டு நம்ம இறங்க வேண்டிதான். என்ன பண்ண போகிறோம்? இறங்க போகிறோம். எப்படி எல்லாமே ஸ்கின்னாக இருக்கா? சரி, ம் அந்த இடத்துல டெலிபோர்ட் இன்னும் அப்படியே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம தூரமாக போட்டுக்கலாமோ? தூரமாக ஓடிடலாம். ஆனால் ஜோன் வருது, அப்புறமா ஜோனில் மாட்டி செத்துருப்போம். அவ்வளோ சீக்கிரம் மாட்டி சாக மாட்டோம், ஏன்னா நம்ம ப்ரோ பிளேயர். கரீனாக்காரன்னு நம்மளுக்கு மூணு டேக் கொடுத்துருக்கான். One year player, two year player, அப்புறமா head hunter. Sorry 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 four four tag கொடுத்துருக்காங்க. ஃபோர் டேக். நான் தான் ஹெட் ஹண்ட்ரு எடுத்து வச்சுருக்கேன். ஹெட் எக்ஸ்பர்ட்லாம் இருக்குது என்கிட்ட. அப்புறமா நான் நெக்ஸ்ட்டு டெத் டெத்தாக ஏதோ ரெட் கலரில் பயங்கரமாக இருக்கும், அதை வாங்க போகிறேன். ஐ மீன் அது அந்த மிஷின் நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். சரி, அந்த இடத்துல எவனும் இல்லை, அதனால் அதை போகலாம். நான் ஏன் கமலஹாசன் மாதிரி பேசுகிறேன் கர்மா. சரி, இந்த இடத்துல ஹேர் ட்ராப் இருக்குது. ஐயோ, எவனோ ஒருத்தன் போகிறாங்க, என்னைய போடாமல் இருக்க முடியாதாடா. என்னைய இப்போ சொல்கிறேன், நீ என் மேலே ஒரு புல்லட்டாக இருக்கணும்னா உன் மேலே நான் தௌசண்ட் இன்ட்டு ஐயோ ஐயோ டைலாக் பேச விட மாட்டேன்றீங்களாடா. பஞ்சு டைலாக்கு, சி பஞ்ச் டைலாக், பஞ்சு டைலாக்குங்க கர்மா. சரி, இந்த வீடியோவில் நம்ம போய் போய் அடிக்கிறதுக்கு முதல்ல மூணு பேர் தான் இருந்தாங்க. நம்ம தான் அவசரப்பட்டு இந்த ஏர் ட்ராப் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப அசிங்கமாக தோற்று விட்டோம். சரி, இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இது உங்கள் RAGHUL'S Diary. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கோ, வீடியோவை முழுசாக பாருங்கோ. பாய். ஜிங்.